அன்புக்கினிய சொந்தங்களே, தமிழா செய்திகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நாம் உலகில் பார்த்திருப்பது துணிகளை வாஷ் செய்யக்கூடிய வாஷிங் மிஷினை பார்த்திருப்போம். ஆனால் ஒரு மனிதனை வாஷ் செய்யக்கூடிய ஒரு வாஷிங் மிஷினை தான் ஜப்பான் நிறுவனம் ஒன்று கண்டுபிடித்திருக்கின்றது. உலகம் எந்த அளவிற்கு வேகமான அறிவியல் வளர்ச்சியை அடைகிறது என்பது இந்த காணொளியில் இந்த வாஷிங் மிஷினை வைத்து, அதாவது ஹியூமன் வாஷிங் மிஷினை வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், இதை முழுமையாக பார்க்கலாம். காணொளிக்குள் செல்லும் முன்பு நீங்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். மிராய் ஹியூமன் வாஷிங் மிஷின் என்று அழைக்கக்கூடிய மனிதனை குளிப்பாட்டக்கூடிய அல்லது மனிதனுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வாஷிங் மிஷினை ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் கண்டு பிடித்திருக்கின்றது. ஜப்பான் நிறுவனமான சயின்ஸ் ஐஎன்சி உருவாக்கிய இந்த மிராய் ஹியூமன் வாஷிங் மிஷின் இது ஒரு உயர் தொழில்நுட்ப ஸ்பா பொட். ஒருவர் அதில் சாய்ந்து படுத்து கொண்டால் பதினைந்து நிமிடங்களில் உடலை முழுவதுமாக தானாக கழுவுகிறது, அலசுகிறது, பின்னர் தானாகவே உலர்த்துகிறது. அந்த பதினைந்து நிமிடங்கள் முழுக்க மென்மையான ஸ்பா இசை, உடல்நிலை கண்காணிப்பு, ரிலாக்ஸ் அனுபவம் அதில் கிடைக்கும் என்று அதை கண்டுபிடித்தவர்கள் கூறுகின்றார்கள். இதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? மனிதர்கள் உடலை சுத்தம் செய்வதையும் மன அழுத்தத்தையும் ஒரே நேரத்தில் நீக்கும் புதிய தொழில்நுட்பம்தான் இதனுடைய மிக முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. அதன் தொழில்நுட்பத்தின் ரகசியம் என்னவென்றால், மிராய் ஹியூமன் வாஷிங் மிஷினுக்கு முக்கியமானது மைக்ரோ பபிள் கிளீனிங் டெக்னாலஜி. இதன் சிறப்பு தோற்றின் ஆழத்துக்கு சென்று சுத்தம் செய்கின்றது. தோல் துளைகளிலிருந்து மாசு, எண்ணெய், இறந்த செல் போன்றவற்றை நீக்குகிறது. சாதாரண நீரால் கிடைக்காத சுத்தம் கிடைக்கின்றது. ஜப்பானில் மிக லக்ஸூரி ஸ்பாக்களிலும் ஸ்கின் ட்ரீட்மெண்ட் சென்டர்களிலும் இந்த மைக்ரோ பபிள் முறையை பயன்படுத்துகிறது. அளவு மற்றும் வசதி இதில் என்னவென்று பார்க்கலாம். இந்த ஸ்பா பொட் உண்மையில் பெரியது. நீளம் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர், அகலம் ஒரு மீட்டர், உயரம் இரண்டு புள்ளி ஆறு மீட்டர். அதாவது ஒரு பெரியவர் அதன் உள்ளே சௌகரியமாக படுத்திருக்கலாம். சரி, இதனுடைய விலை என்ன? இதனுடைய விலை மற்றும் வாங்குபவர்கள் யார் என்பது குறித்து பார்ப்போம். இதனுடைய விலை சுமார் அறுபது மில்லியன் என், அதாவது மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் டாலர்கள் இதனுடைய மதிப்பீடாக கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி சொன்னால் யார் வாங்க முடியும்? பிரீமியம் ஹோட்டல்கள், செவன் ஸ்டார் ஸ்பாக்கள், ஹை எண்ட் ரிசார்ட்டுகள், மருத்துவ சிகிச்சை ரெக்கவரி சென்டர்கள் இது போன்றவர்கள் இதை வாங்கி பயன்படுத்தலாம் என்று ஒரு தரப்பு கூறுகின்றது. இது பொதுமக்களுக்கு வாங்கும் பொருளாக இல்லாமல் லக்ஸூரி வணிகத்துறைக்கான தயாரிப்பு என்றும் கூறப்படுகின்றது. இது எப்போது பொதுமக்களுக்கு வரும்? டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் டோக்கியோவில் ஒரு டெமோ யூனிட் பொதுமக்களுக்கு காட்சிக்கு திறக்கப்படுகின்றது. ஆனால் பூரண விற்பனை எப்போது தொடங்கும் என்பது இன்னும் அறிவிக்கப்படவில்லை. உலக எதிர்வினை. ஒசாகா வேர்ல்டு எக்ஸ்போவில் காட்டப்பட்ட போது இந்த கண்டுபிடிப்பு மனித குளிப்பு முறையை மாற்றும், எதிர்கால ஸ்பாக்களின் தொடக்கம், பாடி கேர் ஆட்டோமேஷன் புதிய யுகம் என்று உலக தொழில்நுட்ப வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது இந்த மிஷின். இது கண்டுபிடிப்பு அதற்காக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது குறித்து பார்த்தால், உலகம் வேகமாக தானியங்கு காலத்திற்கு செல்கின்றது. உடல் நலம் பராமரிப்பு, ரிலாக்ஸேஷன் எல்லாம் எதிர்காலத்தில் இயந்திரங்களால் செய்யப்படும் காலம் வருவதற்கு முதற்கட்ட உதாரணமாக இந்த மிஷின் இருப்பதாக ஆய்வறிஞர்கள் கூறுகின்றார்கள். முடிவுரை: மிராய் ஹியூமன் வாஷிங் மிஷின் இது ஒரு சாதாரண குளிப்பாட்டும் இயந்திரம் இல்லை. இது ஒரு எதிர்கால மனித வாழ்க்கையின் மிக முக்கிய தொடக்க அனுபவம் என்று கூறலாம். இதை பற்றி உங்கள் கருத்து, உங்களுக்கு இப்படிப்பட்ட தானியங்கி ஸ்பாவில் குளிக்க ஆசையா? கமெண்டில் மறக்காம உங்களுடைய கமெண்டை பதிவு செய்யுங்க. நம்ம காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.